வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் முப்பதாம் தேதி அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் என்னவோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ எல்லா வளமும் பெற வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ பார்க்க போகிறது மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வக்கரமாக நாளில் இருக்காருங்க. ஸோ நாளில் இருந்த சனியுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்கள்லாம் இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு மனக்கலக்கங்கள், தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன அவமானங்கள், பிடிவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஏன்னா வந்து அது சனியுடைய சாரமும் சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது லாபங்கள் அள்ளி தரதில் வந்து எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது, எல்லாமே வெற்றியாக தான். பட் ஆனால் மன உளைச்சலையும் மனசில் வந்து சின்ன சின்ன மன காயங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதுதான் வந்து உள்ள ப்ராப்ளமே. ஏன்னா வந்து ஒரு நீச்ச கிரகம் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்க்ராச்சஸை ஏற்படுத்துங்க. ஸோ அதோடு பண்ண முடியாது. அது மேஜராக வந்து யாருக்கெல்லாம் பண்ணணும் போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு தான் மேஜராக வந்து பாதிப்புகள் இருக்கும். மற்றவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஏதாவது திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏதாவது ஒரு பெரும் பணம் எதிர்பார்த்தீங்களாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குரு சுக்கிரன் மட்டும் பெரும் பணம் இல்லை, சனி சுக்கிரன் வந்து ஒரு நல்ல ஒரு பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் போயிட்டுருங்க. ஸோ எட்டில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், அதுவும் சனியுடைய சாரத்தில் போகும் விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா வந்து எனக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்று போதே வேலை மாற்றம், ஏதாச்சும் ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் வந்து ஜம்ப் அடிக்கும்போது ஒரு பெரிய பணம் வர்றது, பெரிய ஒரு பதவியில் போய் உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது பெரிய கடன் கேட்டிருந்தீங்கனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சொத்துக்கள் விற்பனையாகி ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் நான்கில் உள்ள செவ்வாய். ஸோ நான்கில் உள்ள செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும். கொஞ்சம் தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், ஈகோ கிளாஷஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் ட்ராவல் பண்ணும்போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து ஒன்பதில் வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், ஒன்பது பதினொன்று வெளிநாட்டில் இருக்கணும், ஒரு பெரும் பணம், குழந்தைகளுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு கல்வி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வெளியூரில் போய் குழந்தைங்க படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டில் இருந்தாலும் அந்த பதினொன்றாம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரும் பணம், பெரும் ஒரு அதிர்ஷ்டம் மூலியமாக ஒரு பெரிய பதவி உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா லோன், ஒரு பெரிய லோன் கட்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல நல்ல சந்தோஷம், குதூகலங்கள்லாம் நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலிலிருந்து அது பதினொன்றாம் அதிபதியான சனி, சனியுடைய சாரத்தில் போகும்போது திடீர் ராஜயோகம், திடீர் சொத்துக்களால் லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் மனதில் காயங்கள் இருக்கணும், கண்டிப்பாக காயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து இரண்டிலிருந்து அது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் அது பதினொன்றில் போகிறனால குடும்பத்துக்கு தேவையான பணம்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயமாக நடக்க ஆரம்பிக்கும். தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வக்கரமாக போகிறனால கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரும் பணம், தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள்லையும் சரி, வெளிநாடு சம்மந்தமான விஷயம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை தாங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஒன்பது பதினொன்றுங்கிற ஒரு சார அந்த பாவ கணக்கில் வரும்போது சிறப்பான பலன். குழந்தைகளோட வெற்றி சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக பெரிய கல்வி கற்றுப்பதற்கான வாய்ப்புகள், வெளியூரில் நல்ல ஒரு விஷயங்களை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாக இருக்கும். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூல நட்சத்திரத்தில் வந்து திங்கட்கிழமை இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வேலை வேலை சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் வந்து சிறப்பான பலன் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தின்னு செவ்வாய் வந்து நாலிலிருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது வக்கரமாகவும் தாயாரோட பிடிவாதங்கள் இருக்கும். மற்றபடி வந்து லாபங்கள் இருக்குமா, நிலப்பலங்கள் வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. ஏன்னா வந்து இந்த சனி செவ்வாயுடைய பார்வை இருக்கும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்களாக வர்றது, கொஞ்சம் இடிக்கிறது முதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபதி. ராகு வந்து பன்னிரெண்டிலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ வந்து அற்புதமான லாபங்கள். ஸோ அது வந்து அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் நல்ல விஷயங்கள். கொஞ்சம் வந்து வெளியூர் பிரயாணங்களாக நல்ல லாபங்கள், வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களும் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபதினு சிறப்பான பலன்கள், வெளி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெரிய பணம், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களும் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து எட்டில் இருக்கும்போது அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய பணம் பெரிய வெற்றிகள் வருவதற்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் நல்ல மாற்றங்கள், வேலை மாறுவதனால் ஒரு பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடமே வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், இல்லை அப்பா கிட்ட வந்து வாக்குவாதமோ இல்லை அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி வெட்டு வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலங்கள் இருக்கவங்க வந்து கொஞ்சம் அந்த டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும். வேலை விஷயங்களும் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் சின்ன நெருக்கடிகள் வரும், அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ மே மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தினா சுக்கிரன் பதினொன்றில் ரொம்ப சிறப்பான பலன்கள், சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார ஒரு ஒரு இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி ஒன்று ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை கடன்களுக்கு கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன அலைச்சல்கள் அலைச்சல்களாக சின்ன சின்ன மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை விஷயங்கள் வந்து அலைச்சல்கள் இருக்கும். நடைமுறையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் போடுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுதான் விஷயம். வேலையில் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான சந்திரன், மூன்றாம் அதிபதி சந்திரன் எட்டில் இருக்கும்போது திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அது சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு மனசில் வந்து ஒரு சஞ்சலங்கள், கொஞ்சம் வந்து அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்து புதிய முயற்சியை விட்டு அன்றாட வேலைகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கண்டிப்பாக வந்து புது வேலை எடுக்கணும்னா அன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த சர்க்கரை மற்றும் உப்பு போட்டு அந்த உப்பு கரை அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க. ஸோ அது வந்து அந்த உப்பு கரைசலும் அந்த சர்க்கரை கரைசலும் வயிற்றில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமத்துக்கு ஒரு பரிகாரமாக வச்சுக்கோங்களேன். ஸோ அது பண்ணும்போது அந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அது சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நான்காம் அதிபதி சூரியன். ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயங்கள், ஸோ தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ தாயாருக்கும் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் ஐந்தில் உள்ள கேது. ஸோ ஐந்தில் உள்ள கேது வந்து சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வந்து குழந்தைங்க கொஞ்சம் எதிர்த்து பேசுறது, கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், கடன் கேட்ட இடத்துல வந்து கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து சுக்கிரன் வந்து போகிறது வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் செ செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து மறைமுகமாக சில சந்தேகங்கள், சின்ன மன உளைச்சல், அதனால் வந்து மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராச்சும் ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா அதை போட்டு மைண்டில் போட்டுக்கிட்டு உட்காந்து உழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அடுத்த கட்டம் என்னன்றதை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அது பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட நிறைய சந்தேகங்களும் சந்தேகங்களால் மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ மாமியார் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மண்டையில் போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறது உங்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல், டென்ஷன்லாம் திங்கள் செவ்வாயில் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அது நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள், நிறைய புதிய தொழில் வாய்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பதினொன்று பதினொன்றில் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள், தொழிலில் நல்ல மென்மையான ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் நான்காம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ எட்டில் இருக்கும்போது தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு உடல்நலம் சார்ந்த சரியில்லாமல் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறது, இல்லை ஒரு சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபத்தினா சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து சந்திராஷ்டமத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். புதிய முயற்சியில் ஈடுபடும். அந்த ரெண்டு நாள் மட்டும் ஆகிடும். மற்றபடி எல்லாமே இந்த நார்மல் வேலை பார்க்கலாம். புதிய முயற்சியில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இந்த மூன்றில் இருக்கும்போது காமத்திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து எதாவது ஏடாகூடமாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவிக்கணும் நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சந்தேகம்லாம் தூக்கி போட்டு நடக்கிற வேலையை பாருங்கள். ஏன்னா ஏகப்பட்ட வேலையில் இருக்கும்போது இதெல்லாம் யோசிக்கிறதுக்கே டைம் இல்லை. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான ஒரு முயற்சிகள், அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குரு வந்து ராசியிலே இருந்து அது எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது டாக்குமெண்டேஷன்லாம் இருக்கணும், ஒன்றுக்கு மூணு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். திங்கள் செவ்வாய் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது குருடைய சாரம் சந்திரனும் செவ்வாயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது நீச்சமாக இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை சனிக்கு வரனால நமக்கு நடைமுறையில் வந்து சின்னதாக கோபதாபங்களும் கொஞ்சம் எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஏமாற்றுறதற்கான ஏமாறுறதோ ஏமாத்துறதோ ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சம்டைம் வந்து நமக்கு தெரியாமே வந்து சில பேர் வந்து நமக்கு ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ஐந்தில் இருந்து அது சூரியன் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைங்க எதிர்த்து பேசுறது, குழந்தைகளாக வந்து ஒரு சின்ன சின்ன மனசை வந்து ஒரு டெஸ்ட் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்கள் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.
அது ஒரு ரிஷப லக்னம் வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கார். ஸோ பத்துலேருந்து செவ்வாயோட சாரத்தில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் இருப்பது சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. mithuna rasi. ஸோ mithuna ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதி ஒன்று நான்காம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்குது. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பிரயாணங்கள். ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாலு வந்து ஆறில் இருக்கும்போது அதோடைய நட்சத்திர அதிபதி சனி வந்து ஒன்பதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னா நிறைய வேலையில் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, வீடு வாசல், அப்பா அம்மா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். தாயார் தந்தையார் மற்றும் அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. ஏன்னா அது ஆறாம் இடம்ங்கிறது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். சில நேரங்களில் வந்து வீடு இல்லை வண்டியோ ஏதோ வந்து லோனில் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுதான் வந்து மேஜராக பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயிலும் ரொம்ப நல்லா இருந்தாலும் உங்களுக்கு வந்து புதன் வியாழனில் வந்து அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ புதிய முயற்சியில் எதுவும் பெருசாக மண்டையில் போட்டுட்டு அன்றைக்கி ஓடாமல் அன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அன்னைக்கு பண்ணுற வேலைகளை பண்ணுங்கள். மற்றபடி புதிய முயற்சி எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருக்குது. ஏழுலேருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் வந்து ஏழு ஒன்பது நாளே வந்து ஒரு கேந்திராதிபதி திரிகோணம் என்பது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள் நடப்பதற்கான குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வர்றதும் நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் வந்து எட்டாம் அதிபதியுடைய நெருங்கி போகிறது, அதாவது சனியோட நெருங்கலை, பட் நெருங்கி போகும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், அப்பா உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியாக கிடச்சிடும். பட் இருந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வருமானம் வரணும்னா வருமானம்லாம் வரும். பட் அங்கே போக சொல்கிறாங்க, இங்கே போக சொல்கிறாங்க, ஒரே அலைச்சலாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டிலிருந்து அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதன் வியாழன் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோட கொஞ்சம் வாக்குவாதங்களோ ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதிலிருந்து அது குருவுடைய சாரத்திலே இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தந்தை தந்தை சார்ந்த உடல் ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், அப்பா கிட்ட பேசும்போது இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ச ச ஏன்னா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ அது கொஞ்ச நாள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். புதன் வியாழனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புனா தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டங்க. ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். சின்ன சின்ன வார்த்தைகள் உங்களை வந்து காயப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. குடும்பம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது ஏன்னா வந்து இது செவ்வாய் சனி வந்து ஒரு பார்வையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு எமோஷனை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நிறைய கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் நடைமுறையில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கும். பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் போகும். பட் அது ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அதனால் ஸ்ட்ரெஸ் வரும். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றில் வந்து பத்தாம் அதிபதியான ராகு. ஸோ பத்தாம் அதிபதியான பத்தில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், அங்கே போகிறது இங்கே போகிறது மாதிரி அலைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டு இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபதினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் ஏழில் இருக்காருங்க. ஏழில் உள்ள சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய கணவன் மனைவி வந்து ஏதாச்சும் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அங்கங்கே வெளியூர் வெளி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். சில நேரங்களில் வந்து ஒய்ஃப் ஒரு ஊரில் இவங்க ஒரு ஊரில் அப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So according to the situation, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் அந்த புதன் வியாழக்கிழமைகள் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் புதிய முயற்சிகளை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து வீடு வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, லாபங்கள் நல்லா இருந்தாலும் சின்ன சின்ன வாயை வச்சுன்னு சும்மா இல்லாமல் எதை இட உடமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்துருந்தோம். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபதினா ராகு வந்து பத்தில் இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் வெளி மாநிலங்கள், வெளிநாடு இல்லை வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ கொஞ்சம் அலைச்சல்கள் கொடுக்கும். பட் ஆனால் வருமானம் வரும் வருமானம் வரும் பட் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்க தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கிற மாதிரி தான் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல வருமானம், நல்ல ஒரு நண்பர்களாக நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் கிடைச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன அவமானங்களோ ஒரு வாக்குவாதங்களோ ஏடாவிடமாக வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது பார்த்துருந்துக்குங்க. செவ்வாய் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்து ராகு குரு தசாபுத்தி அந்தரங்களில் வந்து குரு பன்னிரெண்டுலேருந்து எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து புதன் வியாழனை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பதாம் அதிபதி வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ எதுவும் அகலக்காலம் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறிலிருந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஒன்று நாலு ஆறு ஏதாச்சும் நம்ம வந்து ஒரு லோன் போட்டு வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இல்லை வேறு ஏதாவது இடம் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்பா அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கவனம் தேவை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து மிதுன லக்னமாக இருந்து கேது தசா, கேது வந்து நாலில் இருக்கார், அது சூரியோட சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னா சில நேரங்கள் வந்து மன ரீதியாக ஒரு மன உளைச்சலோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக பேசிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. என்னென்னா நடைமுறையில் வந்து சு இப்போ சுக்கிர தசை நடக்கிறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது வெடுக்குன்னு பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த நாள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது ஒரு கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ம ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த நாலு பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, க அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா? நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை அஞ்சு மணி அஞ்சு மணி நாலரை மணியா நாலரை மணிக்கு எழுந்துச்சி அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். இந்த தெய்வம் பேசலாம்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாக பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்திங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கிறேன்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமாக கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் சாயங்காலம் எத்தனை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த பதினோரு மணினா பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஓம் நம சிவாயன்னு இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.